அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை பதினேழு இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று திரு கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று கரிநாள், கீழ்நோக்கி நாள். நட்சத்திரம் இன்று மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று காலை பத்து பதிமூணு வரை திரோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம், துலா ராசி துலா லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். ஏற்கனவே கன்னி ராசி கண்டசனி நடந்துருக்குது. அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களுக்கு தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா சண்டை சச்சரவு விபத்து அனைத்துக்குமே காரணம் இந்த சந்திராசனம் தான். அதனால் சந்திராசனத்துக்குள்ளே எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொண்டால் தான் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தோட சுப ஓரையை சேர்த்து பயன்படுத்தினா நூறு சதவீதம் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று புதன்கிழமை என்பதால் புதன் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். புதன் வாரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. புதன் வாரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் சுக்கிர வாரம் வரும். புதன் வாரம் முடிஞ்சதும் ஒரு மணி நேரம் சந்திர வாரம் வரும். வளர்பிறை சந்திரன். அற்புத பலன்களை உங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஓரநாதனை பயன்படுத்தி சுபவாரியை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராகு காலம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பது ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பத்து பன்னெண்டு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இப்போ இந்த மாந்தி தோசை போகணுன்னா திருவள்ளூர் தாண்டி திருவேலங்காடு இருக்குது. அங்கே மாந்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அதாவது மாந்தீஸ்வரர்னா சிவன் தான். அந்த சிவன் கோயிலுக்கு நீங்கள் சென்றீங்கன்னா சனிக்கிழமையில் அந்த மாந்தி தோஷத்தை கழிக்கிறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி மாந்தி தோஷத்தை கழித்துக்கலாம். சென்னையில் இருக்கிறவங்க, இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க கும்பகோணத்தில் இருக்கிற மாந்தீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா இதே சனிக்கிழமையில் அங்கே மாந்தி தோஷத்தை கழிக்கிறாங்க. இப்போ இது வந்து இறையருளால் தோஷம் கழிக்கக்கூடியது. இறையருள் இல்லாமல் தோஷம் கழிக்கணும்னா அந்த இறையடி சார்ந்தவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற கவர்கள், வாட்டர் பாட்டிலு, டீ கப்பு இதெல்லாம் எடுத்து ஒரு அதான் அந்த தூ அந்த இடத்த தூய்மைப்படுத்தினீங்கன்னா மாந்தியுடைய தோஷம் டப்புன்னு குறைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் கோயிலுக்கு சென்றீங்கன்னா இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும், உணவு கேட்குறாங்களோ இல்லை ஆடை கேட்குறாங்களோ, ஏன்னா இப்போ மாந்தியால் பாதிக்கப்பட்டு குழந்தை பாக்கியம் இருக்காது, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும், நோய்வாய்ப்பட்டு படுத்து கொண்டு இருப்பாங்க. அது யாருக்குமே தெரியாது. மாந்தி என்ற கிரகம் மறைந்திருந்து தாக்கக்கூடியது. இப்போ இந்த மாந்தி வந்து லக்னத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் மிகவும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல் மாந்தி இரண்டாம் இடத்தில் இருந்துச்சுன்னா குடும்ப ச குடும்பத்தில் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் வந்து கொண்டே இருக்கும். மாந்தி மூன்றாம் இடத்தில் இருந்தால் அண்ணன் தம்பிக்குள்ளே மோதல் போக்கு ஏற்படுத்தும். மாந்தி நாலாம் இடத்தில் இருந்துச்சுன்னா தாய் தந்தையர் த அதாவது தா தந்தையை விட தாய்க்கு அதிக பிரச்சனையை கொடுக்கும். தாய் உடல்நிலை சரியில்லாமல் போவாங்க. எல்லாம் அந்த ஜாதகருக்கு தாயுடைய அன்பு கிடைக்காது போகும். தாய் மூலிமா அவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மாந்தி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் குழந்தை பாக்கியம் தடைப்படும், குழந்தை இல்லாமல் கூட போகலாம். அது போல் அமைப்பை ஏற்படுத்திடும். மாந்தி ஆறாம் இடத்தில் இருந்தால் அற்புத பலன்களை செய்யும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மாந்தி ஏழாம் இடத்தில் இருந்தால் திருமணத்தை தாமதப்படுத்தும், திருமணம் ஆகாது. அப்படியே திருமணம் ஆனாலும் மனைவி கணவன் யாராக இருந்தாலும் சிடுமுஞ்சாகும், சண்டை சச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும், கருத்து வேறுபாடில் பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மாந்தி எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தும், பிரச்சனையை கொடுக்கும். மாந்தி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தந்தைக்கு ஆகாது. இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து தந்தை வருமானம் அதிகமாக இருந்தாலும் வருமானம் குறைஞ்சிட்ருக்கும், மனதில் நிம்மதி இருக்காது, வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கும், சரியான வேலை அமையாது, வேலையில் இருந்தாலும் பிரச்சனைகள் தொடரும். மாந்தி பத்தாம் இடத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. மாந்தி பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் லாபஸ்தானம் என்பது அடிப்படும். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த மாந்தி அந்த லாபத்தை தங்க வைக்காது, விரயமாக்கிடும். அதே போல் மாந்தி பன்னெண்டில் இருந்தால் வெளியிடத்தில் சென்றால் அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ வெளிநாடு செல்கிறாருன்னா படிக்கிறதுக்காக அங்கே பிரச்சனைகள் வந்து அவர் காத்து கொண்டு இருக்குதுன்னு அர்த்தம். மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். இந்த ஆறாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துல இருந்தால் மாந்தி அந்த ஜாதகருக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த மாந்தி தோஷத்தை இங்கே கழிக்கிறது மிகவும் சிறப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. எது ஏதோ இந்த பதிவில் மாந்தியை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லிட்டேன். மாந்தி உங்கள் கட்டத்தில் எங்கே இருக்குது பாருங்கள். இப்போ தமிழ்நாட்டில் இப்போ ஜாதகம் எழுதுறவங்களாம் மாந்தியை எழுதுகிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் முப்பது வருஷம் எழுதணும்னா தமிழ்நாடு ஜாதகத்தில் அந்த மாந்தி இருக்காது. வெறும் நவ கிரகங்கள் ஒண்டி தான் எழுதியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஆன்லைனில் எந்த இதில் போய் போட்டாலும் உங்கள் டேட்டா பர்த்தை போட்டிங்கன்னா அதில் மாந்தியோடு தான் வரும் ஜாதகம். அந்த கட்டத்தில் மாந்தி எங்கே இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அந்த கட்டத்திலேருந்து, அதை எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாந்தி தோசை கழிச்சிட்டிங்கன்னா அந்த கட்டத்தில் இருக்கிற உறவுகள் சுகமாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் கருத்துக்கொண்டு பயன்பெறுங்க. இப்போ சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரம் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் அதாவது எப்படின்னா நீங்கள் நினைக்கிறது நினை நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் வடக்கு சைடு பார்த்து தான் இன்று விளக்கு ஏற்றணும். இன்று திரு கார்த்திகை தீபம். நம்ம அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகு வீட்டில் ஏற்றக்குள்ளே நம்ம தீபம் வைப்போம். முதல் விளக்கு தலை விளக்கு. இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு தான் பூஜை ரூம் இருக்கும். அது கூட நம்ம ஒரு மண் விளக்கு ஏற்றுவோம். அது வந்து நம்ம குலதெய்வத்துக்காக ஏற்றக்கூடியது. இன்று கண்டிப்பாக அகல் விளக்கு ஒன்று வைப்போம். அது நம்ம குலதெய்வம் ஆசீர்வாதத்துக்காக. அது கிழக்கு சைடு நீங்கள் காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றக்குள்ள இந்த மண் விளக்கை வடக்கு சைடு வச்சு ஏற்றுங்க. அற்புத பலன்களை அந்த விளக்கு உங்களுக்கு பெற்றுத்தரும். இன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை வேண்டி அந்த விளக்கை ஏற்றுங்க. பிள்ளைக்கு திருமணம் ஆகலையா, பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, பிள்ளை பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கிறாரா, உடல்நிலை சரியில்லையா, எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை பிள்ளையுடைய பாசம் கிடைக்கலையா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த வடக்கு சைடு ஏற்றக்குள்ள இரு உங்கள் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிட்டு உங்கள் வேண்டுதலையோ வைத்தீங்கன்னா இன்று கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பயன்படுத்துங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் அன்பு அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் உடல் சோர்வும் உடல் வாதிகளும் ஒரு களிப்போ ஏற்படக்கூடிய நாள். இந்த நாளில் உணவு கட்டுப்பாடு தேவை. சிறு உடல் உடற்பயிற்சி இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கும். கடகராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி நிதானமாக இந்த நாளை செலவு செய்யுங்க. இல்லைனா சுருக்கமாக சொல்ல போனால் அமைதியாக இருங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக செல்லும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் பண வரையும் பொருள் உரியம் இல்லை. ஆனால் செய்யும் காரியங்களில் தடங்கல்களும் மன சோர்வும் உடல் வாதியும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் விழிப்புணர்ந்து உங்கள் தற்காத்துக் கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உயர்வான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், அற்புதமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இன்ப சுகத்தை தரக்கூடிய நாள், அற்புதம். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நேர்மை இன்று பளிச்சுன்னு தெரியும் மற்றவங்களுக்கு. அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி நிதானமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் உங்களுடைய புத்தி கூர்மையும் அறிவும் பளிச்சிடக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். மீனராசியை பொறுத்த மட்டும் அடுத்துள்ள உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் இன்று மிக கவனமாக இருங்க. விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதிகமான மழைப்பொழிவு பெஞ்சு கொண்டு இருப்பதால் வண்டியில் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்கிக் கொண்டு மொபைல் பல்ல பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.